Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா கம்பு தோசை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் மாவு ஆட்டி வச்சுட்டேன் ரெடியாக. பாருங்கள், நான் இந்த கப்பில் தாங்க கம்பு மூணு கப்பு, இட்லி அரிசி ஒரு கப்பு, உளுந்து ஒரு கப்பு, வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேங்க. போட்டு 4 மணி நேரம் ஊற வச்சு ஆட்டி புளிக்க வச்சுருக்கிறேன். ஒரு 4 மணி நேரம் இருந்தால் போதுங்க. இது அதிக நேரம் இருக்க வேண்டியதில்லை. நல்லா பாருங்கள் எந்த அளவுக்கு புளிச்சிடுச்சுன்னு பாருங்கள். நான் இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாங்க. இப்போ தோசை ஊற்றிக்கலாங்க. அடுப்பில் தோசைக்கல் வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு தோசை. மேலே கொஞ்சம் நல்லெண்ணெயோ நெய்யோ உங்ககிட்ட எது இருக்குதோ அது விட்டுக்கோங்க. நான் இப்போ நெய் விட்டுக்கிறேங்க. ஒரு பக்கம் வெந்துருச்சுங்க, ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், தோசை எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குங்க. கம்பு தோசை நைட்டு டின்னருக்கு கம்பு தோசை தாங்க. கம்பு தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு முட்டை உடச்சி ஊற்றின குழம்புங்க, தேங்காய் சட்னி. நைட்டு டின்னர் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.